இன்றைய தேசிய செய்திகள். புதிய கல்விக் கொள்கை அமல். நாடு முழுவதும் புதிய கல்விக் கொள்கை இன்று முதல் அமலுக்கு வந்தது. அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் புதிய பாடத்திட்டம் அறிமுகம். செய்திகள் வழங்கியது thehindu. ஜிஎஸ்டி வரி வசூல் அதிகரிப்பு. ஜூன் மாதத்தில் ஜிஎஸ்டி வரி வசூல் ₹1,65,896 கோடியாக உயர்வு. கடந்த ஆண்டை விட 12 விழுக்காடு அதிகம். செய்திகள் வலங்கியது economictimes. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு. பெட்ரோல் டீசல் விலையை லிட்டருக்கு ₹2 குறைத்து மத்திய அரசு அறிவிப்பு. நள்ளிரவு முதல் புதிய விலை அமல். செய்திகள் வலங்கியது ndtv. புதிய வேலைவாய்ப்பு உருவாக்கம். நடப்பு நிதியாண்டில் 10 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க இலக்கு. திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கு அரசு உதவி. செய்திகள் வழங்கியது லைவ் மின்ட். விவசாய கடன் தள்ளுபடி. சிறு குறு விவசாயிகளின் 50,000 ரூபாய் வரையிலான கடன்கள் தள்ளுபடி செய்து மாநில அரசு உத்தரவு. 10 லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள். செய்திகள் வழங்கியது தினாமலார். அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணி தீவிரம். அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 2025 டிசம்பரில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. செய்திகள் வழங்கியது நியூஸ் 18. காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல். காஷ்மீரில் எல்லை பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 3 வீரர்கள் வீரமரணம். பதிலடி தாக்குதலில் 5 தீவிரவாதிகள் சுட்டுக்கொலை. செய்திகள் வழங்கியது டைம்ஸ் ஆஃப் India. புதிய சுகாதார திட்டம் அறிமுகம். ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்கும் புதிய சுகாதார திட்டம் அறிமுகம். நாடு முழுவதும் திட்டம் விரிவுபடுத்தப்படும். செய்திகள் வழங்கியது ஹிந்துஸ்தான் டைம்ஸ். ரயில் விபத்து. பீகாரில் ரயில் தடம் புரண்டு விபத்து. 10 பேர் பலி, 50 பேர் காயம். மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. செய்திகள் வழங்கியது ஏ ஆனந்தா விக்டன். விண்வெளிக்கு இந்திய வீரர். இந்திய வீரர் ஒருவர் விண்வெளிக்கு அனுப்பப்பட உள்ளார். இதற்கான பயிற்சி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. செய்திகள் வழங்கியது space.com. பருவமழை தீவிரமடைந்துள்ளது. தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செய்திகள் வழங்கியது thehindu. பொருளாதார வளர்ச்சி உயர்வு. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 7.5% உயர்ந்துள்ளது. இது உலக அளவில் அதிக வளர்ச்சி அடைந்த நாடுகளில் ஒன்றாகும். செய்திகள் வழங்கியது பிசினஸ் ஸ்டாண்டர்ட். டிஜிட்டல் பரிவர்த்தனை அதிகரிப்பு. இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனை பயன்பாடு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 40% உயர்வு. செய்திகள் வழங்கியது இந்தியன் எக்ஸ்பிரஸ். சர்வதேச யோகா தினம். இன்று சர்வதேச யோகா தினம். நாடு முழுவதும் யோகா பயிற்சி முகாம்கள் நடைபெற்றது. பிரதமர் மோடி யோகாசனம் செய்தார். செய்திகள் வழங்கியது PIB.nic.in. புதிய சாலை திட்டம். தமிழகத்தில் 10,000 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய சாலை திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் குறையும். செய்திகள் வழங்கியது tamil.news18.com. இதுபோல தினசரி செய்திகள் தெரிந்து கொள்ள லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் காமெண்ட் செய்யுங்கள்.